இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இலங்கை அண்மையில் பொருளாதார நெருக்கடியில் மூழ்கிய போது வெகுண்டெழுந்த மக்கள் அரசுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினர். விலைவாசி ஜெட் வேகத்தில் வேகமெடுக்க மக்கள் கிளர்ச்சி வெடித்ததால் அப்போதைய அதிபர் கோத்தபய ராஜபக்சே நாட்டை விட்டே ஓட்டம் பிடித்தார். அத்தகைய சூழலில் இடைக்கால அதிபராக பதவியேற்றவர்தான் ரணில் விக்ரமசிங்கே. 2022 ஜூலை 14ஆம் தேதி தொடங்கி 2024 செப்டம்பர் மாதம் வரையில் பதவியில் இருந்த ரணில் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார். தற்போது புதிய அதிபராக அனுரகுமார திசநாயக்க செயல்பட்டு வரும் நிலையில் அரசு நிதியை சொந்த காரணங்களுக்காக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2023ஆம் ஆண்டு அதிபராக இருந்தபோது நாடே பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த தருணத்தில் கியூபாவில் நடந்த G77 உச்சி மாநாட்டை முடித்துக் கொண்டு அங்கிருந்து லண்டனுக்கு பயணம் செய்தார் ரணில் விக்ரமசிங்கே. லண்டன் வால்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் தனது மனைவி மைத்ரி பட்டம் பெறும் நிகழ்வை நேரில் கண்டு ரசித்தார். இதற்கான பயணச் செலவு 1,70,00,000 ரூபாயாக மதிப்பிடப்பட்ட நிலையில் ரணில் விக்ரமசிங்கே தனது தனிப்பட்ட பயணத்திற்காக அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கே உட்பட 10 பேர் மீது குற்றப் புலனாய்வுத்துறை வழக்கு பதிவு செய்தது. வழக்கு தொடர்பாக சம்மன் வழங்கப்பட்ட நிலையில் கொழும்பு CID அலுவலகத்தில் ரணில் விக்ரமசிங்கே நேரில் ஆஜரானார். வாக்குமூலம் பெற்ற பின்னர் ரணிலை குற்றப் புலனாய்வுத்துறை கைது செய்திருக்கிறது. இலங்கை அரசியல் வரலாற்றில் அதிபராக பதவி வகித்தவர் கைது செய்யப்படுவது இதுதான் முதல் முறை. முன்னாள் அதிபர்களில் பலர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ள போதிலும் அவர்களில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.